அடுத்த பாடலுக்காக ரிக்வெஸ்ட் சின்னத்திரை பிரபல நடிகர் Vishwa to join us on stage. Vikram என்ற திரைப்படத்திலிருந்து it's a very beautiful song, it's a very romantic song.
மீண்டும் மீண்டும் வா, வேண்டும் வேண்டும் வா, மீண்டும் மீண்டும் வா, வேண்டும் வேண்டும் வா. பால் நிலா ராத்திரி பாவையோ மாதிரி அழகு ஏராளம், அதிலும் தாராளம். மீண்டும் மீண்டும் வா, வேண்டும் வேண்டும் வா, மீண்டும் மீண்டும் வா, வேண்டும் வேண்டும் வா. ஆண்மை என்னும் வார்த்தை கேட்ட தோற்றம் நீதானா? தேக்கு மரத்தில் ஆக்கி வைத்த தேகம் இதுதானா?
செந்நிறம் பசும் பொன்னிறம் தேவதை வம்சமோ, தேடிழை விரல் தீண்டினால் சந்திரன் அம்சமோ.
தொடங்கு
மெல்ல தொடங்க
வழங்கு
அள்ளி வழங்க
இந்த போதைதான் இன்ப கீதைதான் அப்பப்பா.
மீண்டும் மீண்டும் வா, வேண்டும் வேண்டும் வா, மீண்டும் மீண்டும் வா, வேண்டும் வேண்டும் வா.
விரகம் போலே உயிரை வாட்டும் நரகம் வேறேது? சரச கலையை பழகி பார்த்தால் விரசம் கிடையாது.
தேன் தரும் அந்த பால் குடம் நீ தொட மாத்திரம் ராத்திரி நடுராத்திரி தாங்குமோ தேன் தரும்.
கவிதை
அந்தி எழுது
எழுது
பொழுது
கொஞ்சம் பாடல் தான் கொஞ்சம் ஊடல் தான் அம்மம்மா.
வேண்டும் மீண்டும் வேண்டும் வேண்டும்
வா மீண்டும் வா, வேண்டும் வேண்டும் வா. பால்நிலா ராத்திரி பாவையோ மாதிரி அழகு ஏராளம், அதிலும் தாராளம். அழகு ஏராளம், அதிலும் தாராளம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.